இன்னைக்கு தேவைப்படுற எல்லாரும் இபாதத்தை செய்யணும்னு ஆர்வப்படக்கூடிய எல்லாரிடமும் எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விதான். இஅ்திகாஃப் அப்படின்னு சொன்னா அது வந்து தங்கி இருத்தல் என்பது அதனுடைய பொருள். யாத்த கஃப அப்படின்னா தங்கி இருந்தான் அப்படின்னு. தங்கி இருத்தல் அப்படின்னா என்ன தங்கி இருத்தல்? இஸ்லாமிய மரபுல பள்ளிவாசலில் தங்கி இருத்தல். பள்ளிவாசல்ல போய் தங்கி உட்கார்ந்து இறைவனுக்காக வழிபாடு செய்யறேன்னு நம்முடைய நேரத்தை கழிக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் இபா இஅ்திகாஃப். அது அல்லாம வேற எங்கேயும் இருப்பதற்கு அது பொருந்தவே பொருந்தாது. அப்படி எந்த முன்னுதாரணமும் இல்லை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட நமக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு அனுமதி, ஒரு சலுகை வழங்கப்படவே இல்லை. இப்ப நம்ம தொழுக தொழுகிறோம், வேற இபாதத்துகளை செய்யறோம், பள்ளியில செய்ய செஞ்சுக்கிட்டு இருந்ததை தான் வெளியில செய்யறோம். ஆனா பள்ளியில செஞ்சுக்கிட்டு இருந்ததை வெளியில செய்யறதுக்கு முன்னுதாரணம் இருக்கிறது. தொழுகையை பொறுத்த வரைக்கும் நீங்க பள்ளியில தொழுகணும், தொழ முடியாட்டி எங்க இருக்கீங்களோ அங்க தொழுதுக்குங்க. பயணத்துல நீங்க வாகனத்துல இருந்தா வாகனத்துல கூட தொழுதுக்குங்க. எந்த நேரத்திலயும் அந்த நேரம் வந்தோடனே தொழுதுறணும், எங்க இருக்கிறீங்களோ அங்க தொழுதுறணும் அப்படின்னு நமக்கு சொல்லித்தரப்பட்டதுனால பள்ளியில செய்து கொண்டிருந்த செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்ட ஒரு வழிபாட்டை நாம வேற இடங்கள்ல செய்யறோம். அப்ப அந்த மாதிரி ஏத்திகாஃப நீங்க செய்யணும்னு நமக்கு ஆள் கட்டளையிடப்பட்டிருக்குதான்னு கேட்டா, நீங்க எங்க இருந்தாலும் செய்யுங்க, நமக்கு கட்டளையிடப்படலை. எல்லா இடங்களும் உங்களுக்கு ஏத்திகாஃபுக்காக திறந்து விடப்பட்டிருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லப்படலை. பள்ளிவாசல் தான் ஏத்திகாஃபுக்கான இடமாக நமக்கு காட்டி தரப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசலில் தங்கி இருக்கணும், ஏன்னா வீட்டுக்கு கூட போக கூடாதுன்னு இருக்கு. ஏத்திகாஃப்ல இருக்கிறவங்க வீட்டுக்கு போக கூடாது. அப்ப வீட்டுக்குள்ளே இருக்கிறதுன்னா அப்ப எங்க போறது? வெளியில கடைக்கு போக கூடாதுன்னு சொல்றதா அப்படின்னா அது எல்லாம் கூடுதலானதா போயிடும். இப்ப நேரடியாகவோ நம் மறைமுகமாகவோ பள்ளிவாசலை தவிர வேறு எங்கும் ஏத்திகாஃப் இருப்பதற்கான முன்னுதாரணங்களை, சான்றுகளை நமக்கு குரானிலோ ஹதீஸிலோ பார்க்க முடியல. அதனால நம்ம பள்ளிவாசல்ல தான் ஏத்திகாஃப் இருந்து ஆகணும். ஒண்ணு இல்ல நெருக்கடி என்ன பண்றது அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. நெருக்கடின்றதுனால நீங்க செய்யாம இருக்கலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது. நீங்க அதை செஞ்சாகணும்னு கட்டாயம் இல்லை. எப்படி நான் விடுவேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உள்ள விஷயம் கிடையாது. அது உங்களுக்கு ஆர்டரா சொல்லப்படலை. ஃபர்லு கட கடமை அப்படி இருந்துச்சுன்னா சரி என்ன பண்றது, எப்படியாவது செஞ்சாகணுமே, அங்க முடியலாட்டி இங்க செய்யுங்கன்னு சொல்லி சொல்லலாம். அப்படி நமக்கு சொல்லப்படாத காரணத்தினால எங்க செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கோ அங்க செய்வோம். அங்க அதை முடியலையா போயிட வேண்டியதான், முடிஞ்சிச்சு. உதாரணமா அக்கீக்கான ஒரு மா மார்க்கத்துல குழந்தை பிறந்த ஏழாவது நாளுக்குன்னு ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கு. ஆடருங்க, ஆம்பளை பிள்ளைன்னா ரெண்டு, பொண் குழந்தைன்னா ஒண்ணு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒருத்தர் ஏழாவது நாள் அறுக்க முடியல, என்ன செய்யறது? முடியலாட்டி அவ்வளவுதான். இல்ல அன்னைக்கு பார்க்க நான் வேற எங்கேயோ மாட்டிக்கிட்டேன், ஊர்ல மாட்டிக்கிட்டேன், என்ன பண்றது? விட்டுருங்க, அது ஒண்ணும் குற்றமாக போறது இல்ல. அதே மாதிரி தான் ஏத்திகாஃபு செய்யுங்க. பள்ளியில உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா செய்யுங்க, செய்யலையா அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். ஒண்ணு. ரெண்டாவது, சரி அப்ப அதுக்கு வேற என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டா, ஏத்திகாஃப் என்று அமர்ந்து பெறக்கூடிய நன்மைகளை பெற பெற முடியாவிட்டாலும் கூட அது அல்லாம வீடுகள்ல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, அந்த வீடுகள்ல அந்த நேரத்தை பயனுள்ளதா கழிங்க. வீடுகள்ல நீங்க உட்கார்ந்துகிட்டு செய்யக்கூடிய அமல்களை அதிகப்படுத்துங்க, குர்ஆன் ஓதுறதை அதிகப்படுத்துங்க. என்ன நன்மை எதிர்பார்த்து தான் நாங்க போறோம், நன்மை எதிர்பார்த்து வீட்டுல செய்யுங்க. இஅ்திகாஃப் அப்படிங்கிற சட்டம் உங்களுக்கு வராதே தவிர அது அல்லாம நிறைய நன்மைகளை செஞ்சு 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 அல்லாஹ் இடத்துல நன்மைகளை பெறுவதற்கு உங்க நேரத்தை பயன்படுத்திக்கங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பெண்கள் இஅ்திகாஃப் இருக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. பெண்கள் இஅ்திகாஃப் இருக்கலாம். நம்ம முதல் சொன்ன அதே அடிப்படை தான். பெண்களும் இஅ்திகாஃப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இருந்திருக்கிறாங்க. பெண்கள் தாராளமா இருக்கலாம். அந்த அந்த இபாதத்து வந்து பெண்களுக்கு கிடையாது, ஆண்களுக்கு மட்டும்தான் அப்படியெல்லாம் சொல்லப்படலை. ஆஹ் பெண்களுக்கும் அதுல பங்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்களும் வந்து பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா அது பள்ளியாக இருக்கணும், பள்ளியில தான் இருக்க முடியுமே தவிர, என்ன இப்படி கூட நீங்க பார்க்கலாம், பள்ளியில தான் அதுக்கு அனுமதி, வீட்டுல கிடையாது என்பதற்கு பெண்களுடைய ஏத்திகாப்புடைய சட்டத்தை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கலாம்? பெண்களுக்கு நீங்க பள்ளியில தொழுகிறத விட வீட்டுல தொழுகிறது சிறந்ததுன்னு வீட்டுல தொழ சொன்னாங்கல்ல, அது மாதிரி நீங்க பள்ளியில ஏத்திகாஃப் இருக்கிறத விட வீட்டுல ஏத்திகாஃப் இருக்கிறது நல்லது அப்படின்னு ஏதாவது ஒரு செய்தி சொல்லப்பட்டிருந்தா கூட நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம். சரி, அங்க பெண்களுக்கு இருக்கிற மாதிரி நம்மளும் செஞ்சுக்க வேண்டியதானேன்னு. அந்த வாய்ப்பும் அவங்களுக்கு வழங்கப்படலை. அப்படின்னா நமக்கும் அந்த வாய்ப்பு வழங்கப்படலை. வீட்டில் ஏத்திகாஃப் இருத்தல் என்பது இல்லை ஒண்ணு. ரெண்டாவது, பெண்களுக்கு ஏத்திகாஃபுக்கு அனுமதி இருக்கிறது, அதுவும் கூட பள்ளிவாசலில் தான் அனுமதி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல பள்ளிவாசல்ல இருந்தாங்க. நபிகள் நாயகத்தினுடைய மனைவிமார் பள்ளிவாசல்ல ஏத்திகாஃபுக்கு ஆயிஷா நாயகி அனுமதி கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தால் ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த மனைவியர் வந்து பள்ளிவாசல்ல கூடாரத்தை போட்டு நிறைச்சிட்டாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்க என்ன நன்மையை நாடி வந்திருக்காங்களா அல்லது என்ன தெரியலையேன்ட்டுன்னு எல்லா கூடாரத்தையும் கழட்டுங்க. ஏன்னா லைனா எல்லாம் பள்ளிவாசல பூரா கூடாரமாக்கிட்டு நீங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டீங்கன்னா ஏன்னா அது ஏதோ ஒரு நன்மையானதா நன்மையின் நோக்கமா இல்லாத மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறாங்க. அதனால கலட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. அது அல்லாம அப்ப பொதுவாக ஏத்திகாஃபுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறார்கள்ங்கிற சட்டம் இருக்கிறதுனால ஏத்திகாஃப் பெண்களும் இருக்கலாம். அதே நேரத்துல கூடுதலா இன்னொன்னு கவனிக்கணும் என்னன்னு கேட்டா, பெண்கள் ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாலும் ஒட்டுமொத்தமா எல்லா பெண்களும் வந்து எல்லா ஆண்களும் வந்து இருந்ததாக எல்லாம் ஹதீஸ்ல பார்க்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார் இருந்திருக்கிறாங்க. அப்படின்னா அதுல என்ன விளங்கலாம்னா, கணவன் மனைவியாக இருந்தால் அவங்க ஏத்திகாஃப் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ்வும் குர்ஆன்ல எப்படி சொல்றான், வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், நீங்கள் பள்ளிவாசல்களில் யாத்திகாஃப் இருக்கின்ற தருணத்தில் நீங்க உங்க மனைவியரோடு கூடாதீங்கிறான். அப்ப கணவன் மனைவியாக யாத்திகாஃப் இருக்கலாம்னு விளங்குதுல. கணவர் மட்டும் யாத்திகாஃப் இருக்கிறாருன்னா மனைவி இல்லாத பொழுது இந்த சட்டமே பொருந்தாது தானே. அப்ப கணவன் மனைவியாக யாத்திகாஃப் இருக்கலாம் என்கிற விஷயத்தை மறைமுகமாக குர்ஆன் சொல்லுகிறது. நேரடியாக நபிகளாருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத் தருகிறது. எனவே பெண்களுக்கும் யாத்திகாஃப் உண்டு, அவர்கள் தமது கணவர்மார்களோடு இருக்க வேண்டும். தனிமையாக போய் அமர்ந்து யாத்திகாஃபில் ஈடுபடுவதற்கு அனுமதி இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
அதை ஒட்டி இன்னொரு கேள்வி கேட்கப்படுது. ஈத்திகாஃப் வந்து எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிக்கணும்? அதுல வந்துகிட்டு ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் இருக்கலாமா அல்லது சில மணி நேரங்கள் இஃதிகாஃப் இருக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் கேட்கப்படுது.
ஆஹ் இதுவும் ஏத்திகாஃப்ல தெரிஞ்சுக்க வேண்டிய சட்டம் தான். ஏத்திகாஃப் வந்து அதனுடைய துவக்கம் எப்போ இருக்கணும்? லைலத்துல் ரமலானில் இருக்கிற யாத்திகாஃப் என்பது லைலத்துல் கதிரை எதிர்பார்த்து தான். லைலத்துல் கதிரை எதிர்பார்த்தல் அப்படின்னா பத்து நாளும் எதிர்பார்க்கணும். நமக்கு லைலத்துல் கதிர் வந்து இத்தனை நாள்ல தான், மூணு நாள் தான், நாலு நாள் தான் தெரிஞ்சா மூணு நாளோ நாலு நாளோ இருக்கலாம், ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருக்கலாம். ஆனால் பத்து நாள்ல ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்ன பிறகு அப்ப நாம ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தோம்னா யாத்திகாஃப்னு இருந்திருக்கமே தவிர ரமலானில் இருக்க வேண்டிய லைலத்துல் கதிரை எதிர்பார்த்த யாத்திகாஃபாக அது ஆகாது. லைலத்துல் கதிரை எதிர்பார்த்த யாத்திகாஃப்னா அது முழுமையாக பத்து நாள் இருக்கணும். அப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பத்து நாள் இருக்கிறாங்க. பத்து நாள் இருந்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொல்றாங்க, நீங்கள் தேடியது அமாமக்க உங்களுக்கு முன்னாடி அடுத்த பத்து அடுத்து இன்னும் இனிமேதான் வரப்போகுதுன்ட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் எதை தேடுனாங்க? வெறுமனே யாத்திகாஃப் இருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி உட்கார்ந்து ஒரு ஓரமா உட்கார்ந்து குர்ஆன் ஓதி திக்ரு செஞ்சு தஸ்பீஹ் செஞ்சு நல்லது செய்யறோம் அப்படி மட்டும் வரல. நல்லது செய்யறேன் ஏன் செய்யறோம்னா லைலத்துல் கத்ரை அடைவதற்காக வேண்டி செய்யறேன்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனாலதான் நீங்கள் தேடியதுங்கிறாங்க. நீங்க எதை தேடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அது அடுத்து வருதுன்னாங்க. இப்ப ரெண்டாவது பத்து முடிஞ்சிருச்சு, நீங்க எதை தேடுனீங்களோ அது அடுத்து வருதுன்னாங்க. மூணாவது பத்து வந்துருச்சு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க நாம் தேடக்கூடிய லைலத்துல் கத்ரு இல்ல கடைசி பத்துல ஒற்றைப்படை இரவுல இருக்குது, அதனால என் கூட முன்னாடி ஏத்திகாஃப் இருந்தவங்க இப்போ வந்துருங்க. நீங்க ஏற்கனவே ஏத்திகாஃபை தேடுனீங்க, அந்த இரவுல ஏத்திகாஃப் இல்ல, இடைப்பத்துல ஏத்திகா லைலத்துல கதிரி இல்ல, முதல் பத்துல லைலத்துல கதிரி இல்ல, கடைசி பத்துலதான் லைலத்துல கதிரி இருக்குது. அப்படின்னா லைலத்துல் கதிரை எதிர்பார்த்து தானே ஏத்திகாஃப் இருந்தோம். எனவே முன்னாடி ஏத்திகாஃப் இருந்தவங்க எல்லாம் இப்ப திரும்ப வாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு ஹதீஸ்ல பாக்குறோம். அப்படின்னா ரமலானில் இருக்கிற யாத்திகாஃப் லைலத்துல் கதிரை எதிர்பார்க்கிற யாத்திகாஃப். லைலத்துல் கதிரை எதிர்பார்த்த யாத்திகாஃப் என்பது பத்து நாட்களும் இருக்கணுமே தவிர அதை அஞ்சு நாள் பத்து நாள் மூணு நாள்னு கூறு போடக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, லைலத்துல் இது அல்லாம ரமலான் அல்லாத நாட்களில் இருக்கிற சாதாரண யாத்திகாஃப் லைலத்துல் கதிரை எதிர்பார்க்காம இறைவனுக்காக வேண்டி நான் வழிபாடு செய்ய போறேன் அப்படின்னு ஒருத்தர் செய்யறதா இருந்தா அவர் அவர் விரும்பியபடி இருந்துக்கலாம். ஒரு நாள் கூட இருந்துக்கலாம், ரெண்டு நாள் கூட இருந்திருக்கலாம். ஒரு தடவை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அறியாமை காலத்துல இருக்கும் பொழுது மஸ்ஜிதுல் ஹராம்ல ஒரு நாள் யாத்திகாஃப் இருக்கிறதாக நான் நியத்து பண்ணினேன், அதை நான் நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்கறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமா நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது என்ன, அது ரமலான் இல்லை. ரமலான் அல்லாத காலத்துல அவங்களுடைய ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு நேர்ச்சைக்காக அந்த மாதிரி அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளும் செய்யலாம். அது ரமலான் அல்லாத காலங்களுக்கு உள்ளது, ரமலானுக்கு உள்ளது வேறுங்கிறத புரிஞ்சுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அது எப்ப துவக்கி எப்ப முடிக்கிறது அப்படின்னு கேட்டா, கடைசி பத்துனா பத்தாவது நாள் துவக்கத்துல ஆரம்பிக்க கூடாது, இருபதுல சுபுகுல உட்கார்ந்துடணும். இருபதாவது சுபுகு இருக்குல்ல, இருபதாவது சுபுகுல உட்கார்ந்துட்டு அப் அப்ப அப்பத்துல இருந்து ஆரம்பிச்சிடணும். ஆஹ் இருபதாவது நாள் நோன்பு வச்சுட்டு சுபுகுல இருப்போம்ல, அந்த சுபுகு தொழுத உடனே அப்படியே பள்ளியாசல்ல இருந்து உட்கார்ந்துட்டு அப்படியே பத்து நாள் கண்டினியூ பண்ணி கடைசியில ஷவ்வால் பிற பாக்குற வரைக்கும் உட்கார்ந்துக்க வேண்டியதான். அடுத்து ரமலான் முடிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நாம முடிஞ்சிருச்சு, ரமலான் முடிஞ்சிருச்சு, இனிமே லைலத்துல் கதருக்கு வேலை கிடையாது, இப்ப நம்ம வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு புறப்பட்டு போயிடலாம். இது அதுல பெரு தெரிஞ்சுக்க வேண்டிய சட்டம்.